நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுகளிலிருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான சிந்து கிராஸ் சினை மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 8 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 40லேருந்து ஒரு 45 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே நல்ல கறவை கொடுத்த மாடுங்க. தலையீத்தில் ஒரு 13 லிட்டர் கறவை வந்து கொடுத்துருக்குதுங்க. நிச்சயமாக இந்த ஈத்தில் அந்த 13 லிட்டர் கறவையை தாண்டி கறக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. குணத்துலலாம் எந்த வித பிரச்சனையுமே இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான சிந்து கிராஸ் சினை மாடுங்க. பாலில் வந்து நல்ல கூடுதலான ஃபேட் எஸ்என்எஃப் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. வாங்கிட்டாலும் ஒரு அதிகப்படியான ஈத்து வச்சு கறக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. கன்று போடுறதுக்கு 40லேருந்து ஒரு 45 நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. தலை ஈத்தில் 13 லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறோம். ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 41,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இரண்டாம் ஈத்து சிந்து கிராஸ் சினை மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 40லேருந்து ஒரு 45 நாள் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. 41,000 வந்து விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துக்கிறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கி.